நம்ம வாழ்க்கை ஆரம்பிச்சது எங்கன்னா முக்கியம் இல்ல, நம்ம அதை எப்படி முடிக்கிறோம் தான் முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுகளில் அமெரிக்காவின் ஒரு ஏழை கிராமத்தில் ஒரு வயதான மனிதர் கையில கடையொன்றும் இல்லாமல் வீடின்றி ஒரு சின்ன கார் மட்டும் வைத்து சுற்றி கொண்டிருந்தார். அவருக்கு தோல்விகள் மட்டும்தான் தெரியும். அஞ்சு வயதில் தந்தையை இழந்தார். பதினாறாம் வயதில் பள்ளியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். பதினேழாம் வயதில் வேலைக்கு போட்டேன் நாலரை இடத்தில் திருப்பி போடப்பட்டார். பதினெட்டாம் வயதில் திருமணம், அது ஒரு தோல்வி. பத்தொன்பதாம் வயதுல பசங்க ஒன்றரை வயசுலயே பிறந்துச்சு. ஆனா வாழ்க்கை நிலைமை கடுமையானது. இருபது முப்பது வயசுக்குள் பத்துக்கும் மே மேற்பட்ட வேலைகளை இழந்தார். வாழ்க்கை எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, ஆனா நான் வாழ்க்கையை விட முயற்சிச்சேன். இவர்கள் பெயர் ஹார்லண்ட் டேவிட் சாண்டர்ஸ், நாம இப்போது அழைக்கிறோம் கொலோனல் சாண்டர்ஸ். அவர் ஒரு சின்ன கேஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்த்த போது வாடிக்கையாளர்களுக்கு சாம்பார் போல சிக்கன் வறுவல் செய்பவராய் இருந்தாரு. அதோட கடைக்கு வந்தவங்க சொன்னாங்க, இந்த சிக்கன் வேர்ல்ட் கிளாஸ் சுவை, இது ஒரு பெரிய கம்பெனியா மாறணும். ஆனால் யாரும் அதை கேட்கவில்லை. அவர் வயது அறுபத்தி ஐந்து பணி ஓய்வு பெற்ற பின் கையில் இருந்தது சின்டோனான்டி மாத ஓய்வூதியம், ஒரு சிக்கன் ரெசிபி, ஒரு சின்ன காரு. அவர் ஒரு முடிவெடுத்தார். இது என் வாய்ப்பு, இன்னும் ஒரு முறை முயற்சி பண்றேன். அவர் தௌசண்ட் ஒன் ஒன்பது ரெஸ்டாரண்ட்ஸுக்கு சென்றார். தயவு செய்து என் சிக்கன் ரெசிபி எடுத்துக்கங்க என்று. ஐநூறு ஒன்பது தடவை இல்லைன்னு சொன்னாங்க. தௌசண்ட் ஒன்பது நிம்மதியான தோல்வி சொல்லும் வாய்கள். ஆனா அவர் ஆயிரத்து பத்துவது இடத்தில் வெற்றி கண்டார். அவர் தொடங்கிய K F C, Kentucky Fried Chicken, இன்று உலகின் நூறு பிளஸ் நாடுகளில் இருபத்தஞ்சு தௌசண்ட் பிளஸ் ஸ்டோர்ஸ் கொண்ட கம்பெனி. அவர் அந்த முயற்சி எடுத்தபோது வயது அறுபத்ததின் வெற்றி பெற்றது எழுபத்தி வயதில். பாகம் நான்கு. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம், வயது ஒரு தடையாக இருக்காது, நம் மனநிலைதான் முக்கியம். ஒரே ஒரு முடிவால் வாழ்க்கை முழுக்கவே மாறும். தோல்விகள், நிராகரிப்புகள் எல்லாம் உங்களை சோதிக்கதான் வரும், நிறுத்த உங்களை கொண்டு வராது. க்ளோசிங் லைன் நினைவில் வைங்க. நீ உன்னை நம்புற காலம் தொடங்கிறதும் உன் வாழ்க்கை மாறும் காலமும் ஆரம்பமாகும். முடிந்ததில்லை என்று.